Hello friends, welcome back to S M K சமையலறையில். ஒவ்வொரு பெண்கள் லைஃப்லையுமே மறக்க முடியாத நாட்கள்னால் அவங்களுடைய ப்ரெக்னென்ட் டைம் தான். அந்த டைமில் நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளும் சரி, நம்ம சேர்ந்தவங்களும் சரி, அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை சந்தோஷமாக இரு, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும்னு. நம்மளும் நம்மளுடைய கவலை எல்லாத்தையும் மறந்து குழந்தைக்காக சந்தோஷமாக இருப்போம். இந்த பத்து மாதத்தோட பயணமே ரொம்ப அழகானது. அதுலேயும் நமக்காக ஒன்பதாம் மாதத்தில் பண்ணுவாங்க பாருங்கள், அப்போ இருக்க சந்தோஷமே சொல்ல முடியாது. ஸோ என்னோடய சீமந்துக்காக நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்த இந்த வரவேற்பு பத்திரிக்கான காணொளி தாங்க இது. ஸோ இந்த காணொளியில் இன்விடேஷனுடைய ரேட் அந்த டீட்டெயில்ஸ் பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கணும்னு நாங்கள் சூஸ் பண்ண கார்ட்ஸ் இதாங்க. இந்த கார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பாரிஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஒரு கார்டோட ப்ரைஸ் சிக்ஸ் ருபீஸ். நாங்கள் ஹண்ட்ரட் கார்ட் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ கார்டோட total price six hundred rupees ஆச்சு. ஆஸ் யூஷுவல் எல்லா கார்ட்ஸ் டிசைன்லையுமே கண்டிப்பாக கணபதி இருப்பார். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் இந்த மயில் இறகு வச்சது தான் என்னுடைய ஃபேவரட். இந்த கார்ட் சூஸ் பண்ணதுக்காக ரீசன் கிருஷ்ணா ரெசம்பிள் பண்ணுற மாதிரி எடுத்தோம். அண்ட் இன்னொரு கார்டில் பீகாக் இருந்துச்சு, அது வந்து முருகர் ரெசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் இந்த கார்டு ரெண்டையும் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ரெண்டு கார்டோட கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருந்துச்சு. ஒயிட் கலரில் விநாயகர் ரொம்ப அழகாகவே தெரிஞ்சார். பிரிண்டிங் பற்றி சொல்லணுன்னா பிரிண்டிங்க்கு price total price thousand four hundred ஆச்சு. கலர்லலாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. பட் நம்ம ரொம்ப பட்ஜெட்டாக பண்ணுறதுனால என்னுடைய பேர் மண்டபம் ரெண்டு மட்டும் வந்து கலரில் கொடுத்தோம். டோட்டலாக பத்திரிக்கைக்காக டூ தௌசண்ட் ஆச்சு. ஸோ நம்ம குழந்தைங்களாக ஒரு ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணதை இருந்து நம்மளாவே நம்ம ஃபங்க்ஷனை எடுத்து நடத்துங்கிறது செம்ம ஃபீலுங்க. அதில் நம் எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியும் போது ஒரு திருப்தி கிடைக்கும்.
வீடியோவில் நான் வாங்கின ரிட்டன் கிஃப்ட்ஸ் அண்ட் சீமந்துக்காக பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ எஸ்எம்கே சமையல் அறையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.